Friends, welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? After long long months, so ஒரு நல்ல விஷயம் நடக்குது. ஸோ அதனால் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய மேக்கப்ஸ் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். But this is a special one. So I like to share with you guys. So கண்டிப்பாக நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ இப்போ ரேசிங் ட்ராக்ல தான் இருக்கேன். நரேன் கார்த்திகேயன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு வந்து he's a F1 racer. And அவருக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு, அவங்க டீமுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். He is launching a Tata. So டாட்டாவோட பிராண்ட்ல ஏதோ ஒரு கார், நான் இப்போ சொல்லக்கூடாது ஆக்சுவலாக. ஸோ அவங்க வந்து ஒரு பிராண்ட் டாட்டா அது லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அவர் வந்து அவர் தான் அவரை வச்சு லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் மேக்கப் வந்து பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். So excited and thank you so much எனக்கு ஃபார் the universe அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாமல் ஏன் இப்போ போட்டுறேன் அப்படின்னா, yes, I'm in the right path I think. So அவ்வளோதான். நாங்கள் இப்போ பாத்தீங்கன்னா ரேசிங் ட்ராக்ல தான் இருக்கேன், கருமத்தம்பட்டி. ஓகே, ஸோ என்ன அவங்க சூஸ் பண்ணதுக்கு நானும் வந்து actually I'm feeling so proud of my work. Okay, செம்மையாக டேன் இருக்கு. ஏன்னா ஃபுல்லும் நடு காட்டில், எப்பவுமே ரேசிங் ட்ராக்ஸ் எல்லாம் அவுட் சைட் the city தான், அவுட்ஸ்கர்ட்ஸில் தான் இருக்கும். ஸோ அதனால வெயிலே தான் நானும் வந்து அவங்க டீம் கூட வந்து நின்றுட்டு இருக்கேன். செம்மையாக இருக்கு. அதுவும் இல்லாமல் நைட்டு டே வந்து நேற்று வந்து எனக்கு கண்டினியூஸ் ஒர்க் இருந்துச்சு, பிரைடல் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு எனக்கு கால் வந்து இம்மீடியட்டாக வந்துச்சு. நான் அதை தூக்கத்தை கூட நான் பொருட்படுத்தலை. தூங்கிட்டு இருந்தவ ஆக்சுவலாக அவங்க கால் வந்து பண்ணனியுமே வந்து அவங்க மேனேஜர் கால் பண்ணாங்க. சாரோட மேனேஜர் என்னை இது பார்த்துட்டு, ஸோ நம்ம பேஜ் பார்த்துட்டு அவங்க ஒர்க் பிடிச்சி. ஓகே, ஸோ எனக்கு அது நான் சொல்லவே முடியாது, அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன் நான். அதனால என் தூக்கம்லாம் என்னடா, அப்புறம் நான் அப்புறம் வந்து தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே தூக்கத்தில் எந்திரிச்சு அப்படியே வந்துட்டேன் பேகை தூக்கிட்டு. Okay, so that's it.
இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு ஆட் வந்து எப்படி ஷூட் பண்ணுவாங்க, என்னோடய எக்ஸ்பீரியன்சஸ் இது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கம்ப்ளீட் இந்த டாட்டாவோட ஆட்ஸ் நிறைய ஆட்ஸ் எடுத்தாங்க. ஸோ அதுக்கு வந்து சாரை வச்சு லான்ச் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் நான் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டீம், இவ்வளோ பெரிய ஒரு பிக் பிராண்ட் கூட ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் தூரமாக நின்று ஃபஸ்ட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஸோ என்ன என்ன எப்படி என்ன பண்ணுறாங்க, எப்படி ஆடில் ஷூட் பண்ணுறாங்கன்ட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-15 கேமரா வந்து எல்லா பக்கமும் வச்சு வந்து ஷூட் பண்ணாங்க. அண்ட் வந்து அவங்க டீம் எல்லாருமே வந்து சார் வரத்துக்கு முன்னாடியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து 3 ஆக்சுவலி 3 கலர்ஸ் வந்து இவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆரஞ்ச் அண்ட் ஒயிட், அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் பிளாக், அந்த மாதிரி ஒரு ஆஷ் கலர் மாதிரி. ஸோ இவங்க அவ்வளோ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு இருந்தாங்க. சார் வந்து அதை வந்து ஓட்டுற கார் இது. ஸோ அதை வந்து அவ்வளோ செக்கப் பண்ணி ஒரு வந்து ஒருத்தரை வச்சு ஒரு பெரிய விஐபி, ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் அவங்கள வச்சு அவங்க லான்ச் பண்ணும்போது அவங்க எவ்வளோ கேர் எடுத்துக்கிறாங்க, இது எல்லாம் ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா மைன்யூட்டாக நான் வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா வந்து சார் வருவார், ஒரு 10 நிமிஷம் ஜஸ்ட் 1 or 2 take போவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ இவங்களும் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு மாடல் தான். ஆக்சுவலாக வந்து இந்த டாட்டா அல்ட்ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 add பக்கம் சின்ன சின்ன ஆட்ஸ் வந்து ஷூட் பண்ணாங்க. ஸோ யூடியூப்க்காகட்டும் இல்லை டெலிவிஷனுக்காகட்டும் இந்த மாதிரி ஷூட் பண்ணாங்க. இது எனக்கு பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். அது பார்க்குறக்கு வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு மூவி ஷூட் மாதிரி தான் இருந்துச்சு இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்டிங் ப்ளேஸ் மாதிரி. ஸோ கேஃபிட்டேரியா இது எல்லாமே ஒரே ஸ்பேஸில். அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பெரிய ஒரு 200 ஏக்கர் வந்து அந்த ரேசிங் ட்ராக்கு, அது ஓன்டு பை நரேன் கார்த்திகேயன் சார் தான். ஸோ தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த ரேசிங் ட்ராக்கில் ஜஸ்ட் சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி போகிற இந்த மாதிரி தான் ஒரு செட்டப் இருந்துச்சு. அங்கே ஒரு பெரிய LED TV, so டாட்டாவை பற்றி ஆட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. And morning to evening snacks, food எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ ஷூட் நடந்துட்டு இருக்க அன்னைக்கு ஈவினிங் ஒரு 5 o'clock இருக்கும். நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், இவ்வளோ பேர்த்துக்கு என்னைய தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தர் வந்து வந்தார். அவர் வந்து தாஜ் ஹோட்டலில் கேட்ரிங்கில் இருக்காங்க. அவங்க உங்களை தெரியும், சேனல் சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரிலாம் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு போனார் அவர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் என்னோடய எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ இது வந்து ராடிசன் ப்ளூ கோயம்புத்தூரில் கிராண்டாக லான்ச் பண்ணாங்க இந்த ஒரு வெர்ஷன் ஆஃப் டாட்டா கார் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட் தான். ஏன்னா இப்போ ஜஸ்ட் ஒரு கார் கம்பெனி ஒரு புதுசாக ஒரு இதை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதை லான்ச் பண்ணுறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செலிபிரிட்டி. அவருக்கு நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன், ஒரு டீமுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தேன்னா எனக்கு ரொம்ப ப்ரௌட் தான். ஸோ ஒரு ஒரு டைமும் நான் டிவியில் டெலிவிஷனில் இந்த ஆட் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும், ஓகே இவருக்கு நான் தான் இந்த மேக்கப் வந்து பண்ணேன், மேக் ஓவர் அவங்களுக்கு நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட். ஸோ நான் உங்களுக்கு கூட இதை ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் எல்லாருமே வந்து எவ்வளவோ பேர் எல்லாருமே வந்து நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர்ஸ் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்.
People think to be a racer, you need to sweat it out. Not anymore. Thanks to the ventilated seats in the Tata Altroz Racer. See, no sweat. Ready for today's challenge? Challenge accepted.
Yeah, I bet on myself. Yeah, I bet on myself.
Yeah, I bet on myself. Okay, dream so big that they think I'm crazy. Let out the beast, no, they can't tame me. Don't play with me, better mind your business. I cannot stop now, I ain't finished. I'ma keep on going till I got that. Okay, the way that I'ma do it, they can't top that. No way. Plotting on the kid with the bull, tell him all that. Yeah, I bet on myself.
Wait for the moment to seize you and you will be free.
Time to race past the routine.
Everything comes back around if you only believe.
You can feel it moving. You can feel the lateral G's.